நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் மாநில அரசு பார்த்துட்ருக்குறோம். ஆல்ரெடி நடுவண் அரசு முழுவதும் முடிச்சாச்சு. ஸோ அதில் தெரியல அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். அதில் என்ன டவுட் இருந்தாலும் நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா ஆளுநர் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்துட்ருக்குறோம். ஸோ இன்றைக்கி தகுதிகள், அவர் ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் என்ன? இந்திய அரசியலமைப்பின் 157வது சட்டப்பிரிவு, அதாவது ஆர்டிகல் 157 மற்றும் 158 சட்டப்பிரிவுகள் ஆளுநர் பதவிக்கு தேவையான என்னென்ன தகுதிகள் அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடியது அந்த 157, 58. அவர் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். எப்பயுமே எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு இந்திய குடிமகனாக இருக்கணும். அந்த பாயிண்ட் மொதல் பாயிண்ட், ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் குரூப் 2 மெயின்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் எழுதுறீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் என்ன பண்ணலாம், இந்த மொதல் பாயிண்ட்டே இதை நீங்கள் கண் மூடிட்டு போடலாம். அடுத்து 35 வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். கண்டிப்பாக ஆளுநருக்கு என்னது, ஆளுநராக இருக்கட்டும், இல்லைனா குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், இல்லைனா துணை குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாருக்குமே 35 வயது தான், ஓகேவா? இதே இது லோக்சபாவில், அடுத்து லோக்சபா, அடுத்து சட்டமன்ற பேரவை, அதாவது எம்எல்ஏ, எம்பிஸ், இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 25 வயதுகள். அடுத்து பார்த்தீங்கன்னா யார், மேலவைன்னு சொல்லக்கூடிய ராஜ்யசபா, அடுத்து மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்னு சொல்லக்கூடிய சட்டமன்ற மேலவை. ஸோ இதுக்கெல்லாமே எவ்வளோ இருக்கும், 30 வயது. அந்த மாதிரி வயதெல்லாமே ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. நாடாளுமன்ற உறுப்பினராவதற்காகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினராகவோ இருத்தல் கூடாது. என்ன பண்ணக்கூடாது, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது, ஆளுநராக இருக்கணும்னா. அப்போ அதிலிருந்து அப்படி இருந்தோம்னா அந்த பதவி விலகிடணும். அவ்வாறு இருப்பின் அவர் ஆளுநராக பதவியேற்கும் பொழுது தாமாகவே அப்பதவி காலியாகிவிடும். இப்போ சொன்னது தான். அவர் லாபம் தரும் எந்த தொழிலிலும், ஓகேவா, ஈடுபடக்கூடாது. ஆளுநரின் அதிகாரங்கள் மற்றும் பணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆளுநர் மாநில நிர்வாகத்தின் தலைவராக செயல்படுவது மட்டுமல்லாமல் ஏராளமான அதிகாரங்கள் பெற்றவராகவும் திகழ்கிறார். ஓகேவா? அதாவது மாநிலத்தோடைய சட்டமன்ற தலைவர் மட்டும் இல்லை, இன்னும் ஏராளமாக அவருக்கு அதிகாரம் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் எப்பயுமே ஒரு அரசாங்கத்தோடைய பவர் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா முதலமைச்சரும், இந்தியாவில் வந்து ஒரு நடுவண் அரசு அப்படின்னா பிரதமர்கிட்டையும் தான் இருக்கும். சட்டப்பிரிவு 163, ஓகேவா, ஆர்டிகல் 163 படி முதலமைச்சரின் தலைமையிலான அமைச்சரவையின் ஆலோசனையின் மற்றும் வழிகாட்டுதலின்படி ஆளுநர் குறிப்பிட்ட சில நிகழ்வுகளை தவிர மற்ற அதிகாரங்களை செயல்படுத்துகிறார். ஓகேவா? அது என்னென்ன செயல்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக அதிகாரத்தை பற்றி பேசக்கூடியது வந்து ஆர்டிகல் 163. சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெறும் கட்சியின் தலைவரை முதலமைச்சராக ஆளுநர் நியமனம் செய்கிறார். என்ன பண்ணுறாங்க, மெஜாரிட்டி யாருக்கு ஓட்டு விழுதோ அவங்கள வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா முதலமைச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. ஓகேவா? முதலமைச்சரின் பரிந்துரையின் பேரில் அமைச்சரவையின் மற்ற உறுப்பினர்களை நியமனம் செய்கிறார். இப்போ முதலமைச்சர் வந்து பரிந்துரை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அவருக்கு முதலமைச்சருக்கு யார் யாருக்கு ஃபேவராக இருக்கிறாங்களோ அவங்கள தான் முதலமைச்சர் வந்து என்ன பண்ணுவார், மினிஸ்டராக வந்து போடுவார். ஸோ அந்த லிஸ்ட் எல்லாமே ஆளுநருக்கு போகும். ஆளுநர் வந்து அவங்களுக்கெல்லாம் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சு நியமனம் பண்ணுவாங்க. ஓகேவா? அடுத்து மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்கிறார். ஓகே, நல்லா ஞாபகம் வைங்க. மாநில அரசு இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி இருக்கட்டும். ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி தலைவரை வந்து யார் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா உறுப்பினர்களையும் தலைவரையும் இவர் தான் தேர்ந்தெடுப்பார். ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவர் வந்து நியமனம் பண்ணுறாரு இல்லையா டிஎன்பிஎஸ்சி தலைவரை, ஆனால் அவங்கள பதவி விலக செய்யணும் அப்படின்னா இவங்க பண்ண முடியாது. அவங்களுடைய ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவருக்கு தான் அனுப்பி வைக்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், மாநில தலைமை தேர்தல் அதிகாரியை நியமனம் செய்து அவரது பணிக்காலம் பணியின் தன்மை தீர்மானிக்கிறார். அதாவது ஒரு ஸ்டேட்டோடைய தலைமை தேர்தல் அதிகாரி இருப்பாங்களே, சிஇஓ. ஸோ அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க, இவர் தான் பதவி இது அவருடைய நியமனத்தை இவர் தான் பண்ணுறாரு. ஆளுநர் மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுவதுடன், எல்லாருக்குமே தெரியும் ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டியோட ஹெட் யார் இருப்பாங்க அப்படின்னா துணைவேந்தர். ஓகேவா? வைஸ் பிரசிடென்ட் சொல்லுவாங்க, சான்சலர்னு சொல்லுவாங்க, சாரி வைஸ் சான்சலர். சான்சலர்னால் துணைவேந்தர். அப்போ வேந்தர் யார், சான்சலர் யார் அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த ஒரு ஸ்டேட்டுக்குமே இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிக்கு அந்த மாநிலத்துடைய ஆளுநர் தான் என்னவாக இருப்பாங்க அப்படின்னா வேந்தராக வந்து இருப்பாங்க. அதை தான் சொல்கிறாங்க, துணைவேந்தர்களையும் நியமனம் செய்கிறார். அப்போ வைஸ் சான்சலரையும் யார் நியமனம் செய்கிறாங்க அப்படின்னா இவர் தான் செய்கிறார். அடுத்து குடியரசுத் தலைவரின் அவசர நிலை பிரகடனம் செய்யப்படும் பொழுது குடியரசுத் தலைவரின் பெயரில் இவரே மாநிலத்தை நேரடியாக ஆட்சி செய்கிறார். என்ன சொல்கிறாங்க, குடியரசுத் தலைவருடைய அவசர நிலை பிரகடனம் செய்வாங்க இல்லையா, அந்த எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவர் தலைமையில் தான் அங்கே வந்து ஆட்சி நடக்குமே தவிர அங்கே வந்து முதலமைச்சருடைய பவர் எல்லாமே அந்த இடத்துல கட்டாயிரும். எது நேஷ்னல் எமர்ஜென்சி கொண்டு வந்துட்டா. ஓகேவா? அடுத்து என்ன சொல்கிறாங்க, சட்டமன்ற அதிகாரங்கள் இவருக்கு என்னென்ன இருக்குது, நிர்வாக அதிகாரங்கள் வந்து இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ பார்க்கக்கூடிய சட்டமன்றம், ஆளுநர் மாநில சட்டமன்றத்தின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாவார். அந்த ஒரு கூட்டத்தில் அவர் அந்த சட்டமன்றத்தில் ஒரு பகுதி அவர் தான். ஆனால் அவர் சட்டமன்றத்தின் உறுப்பினராக இல்லை. அது ஒரு இதாக இருப்பார், ஆனால் அவர் என்னவா உறுப்பினராக வந்து அதில் இருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஏன்னா அவர் தேர்ந்தெடுத்து வரக்கூடியவர் இல்லை இல்லையா? ஆளுநர் பின்வரும் சட்டமன்ற அதிகாரங்களை பெற்றுள்ளார். என்னென்ன சட்டமன்ற அதிகாரங்கள் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம்.
ஆளுநர் சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் சட்டமன்றத்தை கலைக்கவும் உரிமை பெற்றவர் தான் யாரா? ஆளுநர். அவரால் கூட்டத்தை கூட்டவும் முடியும், ஒத்தி வைக்கவும் முடியும், அதை கலைக்கவும் முடியும். அதே போல் தேர்தல் முடிஞ்சுன்னா சட்டசபை அமைந்த முதல் கூட்டத்தொடரில் நம்ம இதில் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, பிரசிடென்ட் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே போல் தான் ஒரு தேர்தல் முடியுது அப்படின்னா அந்த தேர்தல் முடிஞ்சு முதல் கூட்டத்தை யார் கூட்டுவாங்க அப்படின்னா இவர் தான் அதில் வந்து முதல் வந்து உரையாற்றுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருடத்தோட ஸ்டார்டிங்லேயும் அவங்க தான் உரையாற்றுவாங்க. நிலுவையில் உள்ள மசோதா குறித்து சட்டமன்ற அவைகளுக்கு ஆளுநர் செய்தி அனுப்பலாம். இப்போ ஒரு மசோதா நிலுவையில் இருக்குது, கொண்டு வராமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், அந்த அவைகளுக்கு சட்டமன்ற அவைகளுக்கு ஆளுநர் செய்தி அனுப்பலாம். அப்புறம் பாருங்கள், சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பணியிடம் காலியாக இருக்கும் பொழுது, ஓகேவா, காலியாக இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, சட்டமன்றத்தை தலைமை ஏற்று நடத்த எந்த சட்டமன்ற உறுப்பினரையும் வேண்டுமானாலும் ஆளுநர் நியமனம் செய்யலாம். இப்போ ரெண்டு பதவியுமே காலியாக இருக்கணும்னா அப்படிலாம் காலியாக இருக்க விட மாட்டாங்க. பட் சப்போஸ் அப்படி இருக்குது அப்படின்னா இவர் யாரை வேண்டுமானாலும் நியமனம் பண்ணலாம், எந்த உறுப்பினரை வேண்டுமானாலும், எம்எல்ஏஸை. அடுத்து ஆங்கிலோ இந்தியன் வகுப்பினரிலிருந்து ஒரு உறுப்பினரை மாநில சட்டமன்றத்துக்கு நியமனம் செய்யலாம். ஆனால் இப்போ வந்து என்ன ஆச்சு, ஆங்கிலோ இந்தியர்களே இல்லை இந்தியாவில், சரியா? ரொம்ப சொற்பமாக தான் இருக்கிறாங்க, ஒன்று ரெண்டு பேர், அவ்வளோதான். அடுத்து கலை, இலக்கியம், அறிவியல், கூட்டுறவு இயக்கம் மற்றும் சமூக சேவை போன்றவற்றில் சிறந்து விளங்கும் நபர்களை தேர்ந்தெடுத்து மாநில சட்டமேலவையின் 1/6 பங்கு இடங்களுக்கு அவர்களை நியமனம் செய்கிறார். இப்போ நல்லா கலைத்துறையில் ஆர்ட்ஸில், அப்புறம் இலக்கியம், லிட்ரேச்சர், சயின்ஸு, இப்போ அந்த கோஆப்ரேட்டிவ், இந்த மாதிரி இதுகள்லாம் சமூக சேவை, இதிலெல்லாம் ஈடுபடுறவங்கள சிறந்து விளங்கக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுத்து மாநில சட்ட மேலவைன்னு ஒன்று இருக்குமா, அதில் 6ல் ஒரு பங்கு இடங்களுக்கு இவர்களை வந்து நியமனம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மேலவை வந்து கிடையாது. மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாவும் ஆளுநர் கையொப்பமிட்ட பின்னர் மட்டுமே சட்டமாகும். என்ன சொல்கிறாங்க, மாநில சட்டமன்றத்தில் ஒரு மசோதா கொண்டு வராங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு மசோதா கொண்டு வராரு அப்படின்னா, இப்போ ரம்மிக்கு எதிராக வந்து இப்போ ஒரு மசோதா கொண்டு வராங்க. அப்புறம் வந்து இப்போ இன்னும் நமக்கு ரொம்ப இது தெரிஞ்சது நீட்டுக்கு வந்து எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி நீட்டுக்கு எதிராக ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க, தாக்கல் பண்ணாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு ஆளுநராக இருக்கக்கூடிய RN Ravi அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டார், இன்னும் அதுக்கு வந்து கையெழுத்து போடாமே வச்சுருக்காரு. ஸோ அவர் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் என்னவாகும், அந்த மசோதா வந்து ஆக்ட் ஆகும், அதாவது சட்டமாக மாறி தமிழ்நாட்டிலேருந்து நீட்டு வந்து எடுக்கப்படும். ஆனால் இன்னும் என்ன பண்ணாமல் வச்சுருக்கிறாரு, கையெழுத்து போடாமல் வச்சுருக்கிறாரு. அதனால் இன்னும் அது வந்து சட்டமாக மாறலை. ஸோ இதைத்தான் இதில் வந்து சொல்கிறாங்க. அவர் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதா ஆளுநர் ஒப்புதலுக்காக அனுப்பப்படும். ஓகேவா, ஆளுநர் கையொப்பமிடலாம் அல்லது நிறுத்தி வைக்கலாம் அல்லது மீண்டும் பரிசீலனைக்கு சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பலாம். இதில் இப்போ நம்ம ஆளுநர் என்ன பண்ணியிருக்காரு இந்த மூணு இதில்? அதாவது என்ன பண்ணலாம், அவருடைய ஒப்புதலுக்காக அனுப்பிடலாம், அவர் வந்து கையொப்பமிடலாம், இல்லைன்னா பரிசீலனைக்காக அனுப்பலாம், இல்லைன்னா நிறுத்தி வைக்கலாம். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு நிறுத்தி வச்சிருக்கிறார். ஓகேவா? அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 213இன் கீழ் ஆளுநர் மாநில சட்டமன்றம் இடம்பெறாத பொழுது அவசர சட்டத்தை பிறப்பிக்கலாம். என்ன சொல்கிறாங்க? அரசியலமைப்பு சட்டப்பிரிவு வந்து 213 கீழே ஆளுநர் மாநில சட்டமன்றம் நடைபெறாத போது அவங்க வந்து அதை நிறுத்தி வைக்கலாம்னு சொல்கிறாங்க. 6 மாதத்துக்குள்ளே சட்டமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அவசர சட்டத்தை எந்நேரத்திலும் ஆளுநர் திருப்பி பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மாநிலத்தின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை, மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் அறிக்கை, மாநில அரசின் தணிக்கை குழு அறிக்கைகளை இவரும் சட்டமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கிறார். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ எதுவும் டவுட் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.